நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துடுவாங்க. செவ்வாயின் செயல்கள் கையில் காண்பது. செவ்வாய் மேட்டோட பலன்கள், செவ்வாய் மேட்டில் காணக்கூடிய ரேகைகளுடைய பலன்களை கையில் பார்க்க போகிறோம் நம்ம. இப்போ செவ்வாய் மேடு என்பது 2 3 மேடு இருக்கு. 3 செவ்வாய் சமவெளி நடுப்புற இருக்கிறது. இந்த சுண்டு விரலுக்கு கீழே சந்திர மேட்டுக்கு மேலே இருக்கிறது மேல் செவ்வாய் மேடு. இந்த குரு மேட்டுக்கு கீழே, இந்த சுக்கிர மேட்டுக்கு மேலே இந்த இடத்துல இருக்கிறது கீழ் செவ்வாய் மேடுன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஆக மொத்தம் செவ்வாய் மேடு 2 இடத்துல இருக்கு. செவ்வாய் சமவெளி இந்த மத்திய பகுதி செவ்வாய் சமவெளி, அதுதான் ராகு மேடுன்னு சொல்றோம். செவ்வாய் சமவெளியை ராகு மேடுன்னு சொல்றோம். இப்ப நம்ம கையில செவ்வாய் மேடு உயர்வா இருந்ததுன்னா என்ன பலன், செவ்வாய் சரியில்லாமல் இருந்ததுன்னா என்ன பலன், செவ்வாய் மேட்டில் இருக்கக்கூடிய குறிகளினால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப செவ்வாய் மேடு நல்லா இருக்கு சார், ஓரளவு கெட்டு போகாம நல்லா இருந்ததுன்னா அவர்கள் நல்ல நல்ல இதயம் படைத்தவர்கள், சேவை மனப்பான்மை உடையவர்கள், வெற்றி, வீரம், செல்வாக்கு அப்படி நல்லபடியா இருக்கக்கூடிய நபர்கள். அதாவது போலீஸ் அதிகாரி, இராணுவத்தில் உயர் அதிகாரி, இந்த மாதிரி சேவை அமைப்பு, சேவை சார்ந்த துறையில் இருப்பார்கள். நிலம் அவர்களுக்கு இருக்கும், நிலத்துக்கு சொந்தக்காரராக இருப்பார்கள், சகோதர ஒற்றுமை இருக்கும், ரத்தத்தால், அதாவது ரத்தம் சுத்தமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு கை வந்து இந்த மேடு அதிகமாக இருக்கும், அளவுக்கு அதிகமாக கைகள் இருக்கும் பொழுது ரத்தம் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும், ரொம்ப அதிகமாக இருக்கும், முரட்டுத்தனமாக இருப்பாங்க, முட்டாள்தனமாக வேலை செய்வாங்க. என்ன என்ன நடக்க போகுதுங்கிறத எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய சண்டைக்காரராக இருப்பார்கள். செவ்வாய்னாவே சண்டை, கோபம், ரத்தம், ரத்தத்தை பார்க்கக்கூடிய, கோபத்தை அளவுக்கு அதிகமாக வரக்கூடிய எண்ணம் உடையவர்கள் செவ்வாய் மேடு உயர்ந்தவர்கள். செவ்வாய் அளவுக்கு அதிகமாக உயர்ந்து இருந்தாலும் ஆபத்து, செவ்வாய் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ஆபத்து. ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க தான் கோபம் நிறைய வரும், நிறைய எதிர்பாராமல் செய்யக்கூடிய செயல்கள், அதாவது வக்ர புத்தின்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அதே மாதிரி இப்போ காதலிக்கிறாங்க, அவங்க வந்து ஒத்துக்கலைன்னா அவங்கள தூக்கிட்டு போய் கட்டாய திருமணம் செய்வது, தவறு செய்வது, தவறு செய்து மாட்டிக்கொள்வது, இந்த மாதிரிலாம் செவ்வாய் சரியில்லாமல் இந்த மேடு ரொம்ப டம்மியாக இருக்குன்னு வச்சுங்க, அவங்க வந்து அந்த மாதிரி தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. முரட்டுத்தனமாக கை வந்து ஹார்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விரல் வந்து கோணலாக இருக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது கையில். இப்போ செவ்வாய் மேடு நன்றாக இருக்கக்கூடியவர்கள் சேவை சார்ந்த துறையில் உயர்ந்த பொறுப்பில் இருப்பார்கள், நாட்டுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது சண்டை செய்கிறவங்க, சண்டையை சமாதானம் செய்யக்கூடியவங்க, நாட்டு பற்று உடையவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப செவ்வாய் மேட்டில் கிராசிங் இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த கிராசிங் இருந்ததுன்னா செவ்வாய் மேட்டில் இது மாதிரி கிராசிங், அதாவது இந்த மேல் செவ்வாயை பொறுத்தவரை இங்க உள்ள ஆரம்பத்திலிருந்து வரும் ரேகை, இது எத்தனை ரேகை வருதோ அத்தனை எதிரிகள் உண்டு. உங்களுக்கு எதிரிகளால் ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கீழ் செவ்வாயிலிருந்து இந்த ரேகை வந்தாலும் செவ்வாய், அதாவது எதிரிகளால் ஆபத்து உண்டு. இப்ப மேல் செவ்வாயிலிருந்து வந்து சூரிய ரேகை, விதி ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை வெட்டினாலும் உங்களுக்கு ஆபத்து. கீழ் செவ்வாயிலிருந்து வந்து வெட்டினாலும் ஆபத்து. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு செவ்வாய் ரேகை இப்படியே வருது, ஆயுள் ரேகையை வெட்டி, புத்தி ரேகையை வெட்டி, சூரிய ரேகையை வெட்டுது. இந்த மாதிரி ரேகை வந்து வெட்டுச்சுன்னா உங்களுக்கு ஆயுள் ரேகையை வெட்டும் பொழுது உடல் பாதிக்கப்படுகிறது, புத்தி ரேகையை வெட்டும் போது மனம் பாதிக்கப்படுகிறது, விதி ரேகையை வெட்டும் போது பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது, சூரிய ரேகையை வெட்டும் போது புகழ் பாதிக்கப்படுகிறது. கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன், அவமானம் இதெல்லாம் நடந்து உங்களுக்கு கேஸ் ரொம்ப நாள் நடந்துக்கிட்டே இருக்கும் சார். இப்போ இதுல என்னன்னா, இது போய் இறுதி ரேகையை அப்படி டச் பண்ணுதுன்னு வச்சுங்க, இறுதி ரேகையை போய் டச் பண்ணுது. அப்ப சண்டை சச்சரவு, குடும்பத்தில் எதிர்பாலினம் பிரிவு, குடும்ப, அதாவது இப்ப திருமணம் செய்யறாங்கன்னு வச்சுங்க, குடும்ப, அதாவது ஒரு ஆண் வந்து திருமணம் செய்யறாருன்னா பெண் வந்து பிரிவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார், சண்டை சச்சரவுனால பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு, மரணம் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. ஒண்ணு. இதுலயே இந்த தார ரேகை இருக்கு இல்லையா, தார ரேகையிலிருந்து இப்படியே வந்து இப்படி வந்து கட் பண்ணாலும் இறுதி ரேகையை கட் பண்ணும் பொழுது வயதில் உங்களுக்கு வாழ்க்கை துணை பிரிவதற்கு, மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இந்த செவ்வாய் ரேகையில போய் இறுதி ரேகையை டச் பண்ணுச்சுன்னா அந்த வயதில் உங்களுக்கு இந்த புத்தி ரேகையை கட் பண்ற வயசுல உங்களுக்கு பிரிவு, அதாவது கணவன் மனைவி பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. சண்டை சச்சரவினால் அந்த இறுதி ரேகை போட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக் மூலமாக பிரிவு, மரணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக நீங்க பார்த்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி இருந்ததுன்னா எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். அதே மாதிரி தார ரேகையிலிருந்து வந்து வெட்டினாலும் கணவன் மனைவி பிரிவு, இறப்பு, மரணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்போ செவ்வாய் மேட்லேருந்து ஒரு ரேகை போய் இப்படியே நேராக போய் சூரிய மேட்டோட வெட்டி நின்று போச்சுன்னு வச்சுங்க. அப்போ உங்களுக்கு கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி எதுவுமே நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு வியாதி, அந்த வயசுல வியாதி வந்து உடல்நலம் பாதிக்கப்படும், பொருளாதாரம் பாதிக்கப்படும், புத்தி மனம் பாதிக்கப்படும். அப்ப செயலிழந்து விடுவீர்கள். நல்லா புரிஞ்சுங்க. ஒன்று சண்டை சச்சரவு, இன்னொன்று வியாதி வந்து எல்லாமே பாதிக்கப்படும், இன்னொன்று சண்டை சச்சரவு குடும்பத்தில் பிரச்சனை வந்து அவங்களுக்கு மனம் பாதிக்கப்பட்டு ஹார்ட் அட்டாக்கால பிரிவு ஏற்படுவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. இந்த செவ்வாயினுடைய பலன்கள் அது பார்த்தீங்களா? செவ்வாய் மேட்டில் மேலே இப்படி செவ்வாய் மேட்டில் கீழ் செவ்வாய், மேல் செவ்வாயிலையோ கீழ் செவ்வாயிலையோ இப்படி ஒரு ரேகை இருக்குன்னு வச்சுங்க, வெற்றியை குறிக்கும். அதாவது மிலிட்ரி, போலீஸு, சேவை சார்ந்த துறையில் வெற்றி பெறுவது, நல்ல விவேகமாக இருப்பது, சண்டையை சமாதானம் செய்வது, நாட்டுக்கு தேசப்பற்று, புலனாய்வுத்துறை, அதாவது நாட்டை சமாதான முயற்சியில் ஏற்படுத்தக்கூடியவர்களும் இவர்களே. மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய, நாட்டுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருந்து உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இதுலயே வந்து ஒரு மேட்லயே செவ்வாய் மேட்லயே 2-3 ரேகை இருக்குன்னு வச்சுங்க, அது சரியா வராது. ஒரு ரேகை இருந்தா நல்லது, 2-3 ரேகை இருந்தா மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இது புள்ளி புள்ளி இன்டூ மார்க் 2 இருந்ததுன்னா சண்டையினால் மண்டையில் காயம், தலையில் காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த செவ்வானா மத்திய பகுதி, வாழ்வில் மத்திய பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை காண்பிக்கக்கூடியது செவ்வாய். செவ்வாய் சமவெளியில் எந்த பிரச்சனை வந்தாலும் வாழ்வில் 30 வயசுக்கு போல, 30 வயசு மேலே உங்களுக்கு 40 வயசுக்குள்ள கண்டிப்பாக அந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து வாழ்வின் ஆரம்பம், இது மத்திய பகுதி, இது முடிவு பகுதி, இது முடிவு பகுதி அப்படி தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அந்த கையில இப்ப புள்ளியும் இன்டூ மார்க்கும் இருந்தால் மண்டையில் காயம். ஒரு ஸ்டார் குறி இருந்ததுன்னா ஆபத்து, விபத்து, மரணம் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி இங்க வந்து ஒரு வளைகுறி இருந்தாலும் தவறான அமைப்பு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த புள்ளி இன்டூ மார்க்கு ஸ்டார் குறி இந்த வளைகுறி இருந்ததுன்னா உங்க கையில நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஒரு முக்கோணம் இருக்குது சார். முக்கோணம் இருந்தா ஒரு நல்ல போலீஸ் அதிகாரியாக, சேவை சார்ந்த புலனாய்வு அதிகாரியாக, இராணுவத்துறையில் உயரிய பதவியில் அதிகாரியாக சேவை புரிவதற்கு வாய்ப்புண்டு. அதன் மூலமாக வருமானம், பொருள் வருவதற்கு வாய்ப்புண்டு. சதுரம் இருக்கு சார். செவ்வாய்மேட்டில் சதுரம் இருந்தா எல்லாத்தையும் சமாதானம் செய்யக்கூடிய, கோபம் வரும், சண்டை வரும், அதில் சமாதானம் படுத்தக்கூடிய சமாதான புறாவாக இருப்பார். நன்மை நடைபெறும். இந்த சதுரம் வந்து நல்லது செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த செவ்வாய் மேட்டை பொறுத்தவரையிலும் செவ்வாய் ரொம்ப வத்தி போயிருந்துன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். கை கரமுடா இருக்கும், இந்த விரல்கள் கோணலாக இருக்கும். அப்படிங்கும் போது குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு எதுவும் கிடைக்கலன்னா ஆத்திரத்தினால செஞ்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்க தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி தவறான குறிகள் உங்கள் கையில் கண்டால் எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து மாற்றிக்கொள்ள முடியும். கைரேகையை பொறுத்தவரையிலும் எச்சரிக்கை தான் நான் சொல்றது, எல்லாமே எச்சரிக்கை. இந்த மாதிரி செவ்வாய் மேட்டில் இருந்துன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி இந்த குறி வந்து இது மாதிரி வருதுன்னா அந்த வயசுல நீங்க முன்னாடியே பார்த்துட்டீங்க, ஒரு 20 வயசுல ஒரு நபர் பார்த்துட்டாருன்னா சண்டை சச்சரவு வரும், இதனால போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எச்சரிக்கையாக அதுல இருந்து இருந்துட்டீங்க, சமாதானமா போயிட்டீங்கன்னா அந்த சண்டை சச்சரவு வந்து தவிர்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி இருதய ரேகையை டச் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஹார்ட் அட்டாக், உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து காப்பாற்றி கொள்ள முடியும். ரொம்ப முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, ஒரு பள்ளம் இருக்கு அந்த இடத்துல, இந்த வயசுல பள்ளத்துல போய் உழ போறீங்கன்னா நீங்க ஒதுங்கி போயிடலாம், இல்லை தாண்டி போயிடலாம். இவ்வளவுதான் வந்து ஜோதிடத்தினுடைய கருத்துக்கள். செவ்வாய் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க வாழ்க்கையில் செவ்வாய் என்ன செய்ய போகுது, செவ்வாய் மேடு எப்படி, செவ்வாய் மேட்டினுடைய ரேகைகள் எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்து நம்ம பலனை கண்டுபிடிச்சிடலாம். செவ்வாய் மேடு நல்லா இருந்தாவே அவங்களுக்கு நலபலம் நிறைய இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த சதுரம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இந்த சதுரம் வந்து எல்லாம் நிறைய இடத்துல இருந்ததுனாவே, இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக செவ்வாய் மேட்டில் சதுரம் இருந்தாவே அவங்க ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் வெற்றிகரமாக செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். நிறைய நிலவலம் சொத்து பத்து நிறைய இருக்கும். சகோதர ஒற்றுமை இருக்கும். இந்த சதுரம் கையில் இருந்துன்னா சகோதர ஒற்றுமை, நிலவலம் வச்சு நிறைய பிஸ்னஸ், அதாவது வியாபாரம் பண்ணுறவங்க, அதே மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் இந்த கையில் நிறைய சதுரம் இருக்கும். கையில் எந்த சதுரம் இருந்தாலும் கை வந்து நடுப்புற வந்து ஓரளவு செவ்வாய், இது கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய், இந்த பகுதியில் வந்து சதுரம் தான் நிறைய இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு நிலவலம் சொத்து பத்து நிறைய இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சகோதர ஒற்றுமையாக இருப்பார்கள். இதில் கிராசிங் வரும்போது அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வரும். நல்லா புரிஞ்சுங்க. இதுல கிராசிங் வரும்போது அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல வெளிநபர்களோட சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சண்டை வந்து அடிதடி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வரைக்கும் வரத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. இறுதி ரேகையை தொட்டால் வாழ்க்கை துணை மரணமடைவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம பதிவு எல்லாமே எச்சரிக்கை பதிவு. இந்த மாதிரி இருக்கும்போது முன்னெச்சரிக்கை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுதான் ஜோதிடமே. முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுல இருந்து நம்ம விலகி கொள்ள முடியும். முயற்சி செய்யலாம், விலக முயற்சி செய்யலாம். உங்களுடைய கர்மா எப்படி இருக்கோ அந்த கர்மாவின் படியே எல்லாமே நடக்கிறதுக்கு அது ப்ராசஸ் படி நடக்கும். நம்ம புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையை திருத்தி கொள்ள முடியும். அது ஒரு சில பேரால கண்டிப்பா முடியும். நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக முடியும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.